ரஜினிகாந்த் நடித்த பாயும் புலி படம் 1983ஆம் ஆண்டில் வந்து வெற்றி பெற்றது. SP Muthuraman இயக்கினார். ABM நிறுவனம் தயாரித்தது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் பயன்படுத்திய அந்த பைக் சமீபத்தில் ABM ஒரு மியூசியம் நடத்தியது. அந்த மியூசியத்தில் அந்த பைக்கும் வைத்திருந்தார்கள். குறிப்பாக பாயும் புலி படத்தில் ரஜினிகாந்த் பயன்படுத்திய பைக் என்று அதற்கு போட்டிருந்தார்கள். பாயும் புலி திரைப்படம் உருவான கதையை திரு AVM Saravanan சொன்னார். அவர் சொன்னதை அப்படி இங்கே தருகின்றேன். அது மட்டுமல்ல, பாயும் புலி படத்தில் MGR படத்தின் போஸ்டரை பயன்படுத்தலாம் என்று AVM Saravanan சொன்னபோது அதை வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் ரஜினி. ஏன் என்று அதற்கும் விளக்கம் சொல்லுகின்றார் சரவணன். ரஜினிகாந்த் எங்களுக்காக நடித்த இன்னொரு படம் பாயும் புலி. அவருடன் படம் செய்வது ஒவ்வொரு முறையும் புதிய அனுபவமாக அமையும் இருக்கும். சகலகலா வல்லவன் படத்தில் கமல்ஹாசன் சண்டை காட்சி ஒன்றில் ஓரிடத்தில் சுவரில் ஒட்டப்பட்ட MGR பட போஸ்டர் வரும். அந்த குறிப்பிட்ட காட்சியின் போது தியேட்டர்களில் ரசிகர்களின் ஆரவாரம் அதிகமாக இருந்தது. அப்படி அந்த சண்டை காட்சிக்கு அந்த போஸ்டரால் கிடைத்த அதிகப்படியான வரவேற்பை பார்த்து நாங்கள் MGR போஸ்டரை இதே போல ரஜினி படத்திலும் பயன்படுத்தினால் என்ன என்று யோசித்தோம். அதே போல ரஜினி நடிக்க பாயும் புலி படம் எடுக்கின்ற போது ஒரு சண்டை காட்சியில் சுவரில் MGR பட போஸ்டர் வரும்படி செய்திருந்தோம். இதை பார்த்த ரஜினிகாந்த் உடனே இந்த போஸ்டரை எடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். அவரிடம் இந்த போஸ்டரை ஏன் வைத்தோம் என்று நாங்கள் விளக்கிய போது அவர் கண்டிப்பான குரலில் வேண்டாம், வைக்க வேண்டாம், எடுத்து விடுங்கள் என்று சொன்னார். என்னை பார்க்க விரும்புகிறவர்கள் என் படத்துக்கு வர வேண்டும். MGR என்ற மிகப்பெரிய மனிதரின் புகழை பயன்படுத்தி எனக்கு பாராட்டு கிடைக்கும்படி செய்வது நியாயமில்லை. MGR என்கின்ற அந்த மாபெரும் மனிதரின் போஸ்டரை, நல்ல மனிதரின் போஸ்டரை ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்தலாம். சாதாரண ஒரு சண்டை காட்சிக்காக பயன்படுத்தி அவர் சண்டைக்காரர் என்று நாம் காட்ட வேண்டாம். அவரை ஒரு நல்ல சிறப்பான காட்சியில் பயன்படுத்தலாம், இந்த காட்சியில் வேண்டாம் என்று ரஜினிகாந்த் சொன்னதும் அது எங்களுக்கு நியாயமாகப்பட்டது. நாங்களும் அந்த போஸ்டரை எடுத்துவிட்டு அதற்கு பிறகு அந்த சண்டை காட்சிகள் எடுத்தோம். அப்போது படத்தில் வில்லனாக யாரை போடலாம் என்று பேசிக் கொண்டிருந்த போது பேசாமல் டைரக்டர் திருலோகச்சந்தரை வில்லனாக போடுவோமே என்று திடீரென்று ஒரு ஐடியா கொடுத்தார் கதை வசனகர்த்தா பஞ்சு அருணாசலம். உடனே தடாலடியாக திருலோகச்சந்தர் சொன்னார், வேண்டாம் சாமி, நான் டைரக்டராகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று விலகி கொண்டார் உடனே. அப்போது புகழ் பெற்றிருந்த கராத்தே மணியை வில்லனாக ஒப்பந்தம் செய்தோம். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, அவரும் விலகி கொண்டார் படத்தில் இருந்து. ஜெய்சங்கருக்கு போன் செய்தோம், கொஞ்சம் வந்து போக முடியுமா என்றோம். அதுக்கென்ன வரேன் என்று உடனே வந்து எங்களை சந்தித்தார் ஜெய்சங்கர். விவரம் சொல்லி அந்த வில்லன் வேடத்தை செய்யுமாறு கேட்டுக்கொண்டதும் அவர் தன் சட்டைப்பையில் ஒரு காகிதத்தை எடுத்து நீட்டினார். படித்து பாருங்கள் என்றார். என்ன இவரும் நடிக்க மாட்டேன் என்று சொல்கிறாரோ என்னவோ என்று நான் உடனே வாங்கி அதை படித்தேன். அந்த காகிதத்தில் கராத்தே மணியால் AVM நிறுவனத்திற்கு ஏதோ சிக்கல், அந்த ரோலில் நடிக்க என்னை கேட்பதற்காக கூப்பிட்டிருக்கிறார்கள், நான் ஒப்புக்கொள்ளப் போகிறேன் என்று அவர் எழுதியிருந்தார் ஜெய்சங்கர். அதில் அதை படித்ததும் நான் அசந்து போனேன். நாங்கள் எதற்காக அழைக்கிறோம் என்பதை எப்படி முன்கூட்டியே அறிந்து அவர் அப்படி எழுதி வந்தார் என்பது இன்று வரை எங்களுக்கு தெரியாத ரகசியம். பாயும் புலி படத்தில் கெஸ்ட் ரோலில் நடித்தார் பாலாஜி. நட்புக்கு முக்கியத்துவம் தரும் பாலாஜி எனக்கு நெருங்கிய நண்பர். ஒரு நாள் காலை 4:30 மணிக்கு சூரிய உதயம் ஷாட் ஒன்று எடுக்க தயாராக வேண்டும் என்ற போது அந்த விடியற்காலையிலும் நேரம் தவறாமல் வந்து ஒத்துழைத்த நட்பை மறக்க முடியாது. காலையிலே வந்து நடித்து கொடுத்து அசத்தினார் பாலாஜி. இந்த படத்தில் விக்ரம் தர்மா அமைத்திருந்த சண்டை காட்சிகள் பெரும் வரவேற்பை பெற்றன. அதிலும் அந்த பைக்கில் ஆடு செய்கின்ற அந்த சண்டை காட்சியும் நிறைய வரவேற்பை பெற்றது. ஊத்துக்கிட்டு ஊத்துதடி வானம் என்று ஒரு பாடல் காட்சியை ஒளிப்பதிவாளர் பாபு மிக அற்புதமாக படமாக்கியிருந்தார். முன்னதாக நான் ஒரு ஜப்பானிய டாக்குமெண்ட்ரி படம் பார்த்தேன். அதில் மேலே இருந்து மழை வருவதை அந்த மழை துளிகளை பெரிய பெரிய அளவில் படமாக்கியிருந்தது என்னை கவர்ந்தது. பாபுவிடம் அந்த படத்தை பார்க்க சொன்னேன். இது பெரிய விஷயம் இல்லை சார், ஸ்லோ மோஷன்ல டாப் ஆங்கிள் இருந்து எடுத்தா சரியா வரும், நோ ப்ராப்ளம் என்றார். அப்படியே அந்த பாடல் காட்சியில் சில ஷாட்களை புதிய கோணத்தில் அற்புதமாக எடுத்து தந்தார் கேமராமேன் பாபு. இந்த படத்தை பற்றிய இன்னொரு சுவையான செய்தி உண்டு. இலங்கையில் பாயும் புலி என்ற பெயர் வைக்கவில்லை, படத்திற்கு வேறு பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். காரணம், புலி என்று வருவதால் அங்கே பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதற்காக இசைத்தட்டுக்களை இரும்பு கரங்கள் என்ற பெயரில் லேபிள் போட்டு அனுப்பி வைத்தோம். பாயும் புலி படத்தின் பாடல்கள் அந்த பெயரில்தான் இலங்கை வானொலியில் ஒளிபரப்பின. ஆனால் படம் அங்கு வெளியிடப்படவில்லை. பாயும் புலி என்கின்ற பெயர் படத்திற்கு வைத்ததால் இலங்கையில் அந்த படம் வெளியிடவில்லை என்பது மறக்க முடியாத சம்பவம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.